தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஆண் எப்பொழுதும் பெண்ணாக இருக்கட்டும் எப்போதும் இவர்கள் வந்து இடக்கை பக்கம் படுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இடப்புறமாக மூக்கு குத்துறது ரொம்ப நல்லதுங்க. ஆணோ பெண்ணோ பொதுவாக இடது கை பக்கம் நம்ம ஆட்டு இருக்குங்க. ஸோ அந்த சைடு படுக்கும்போது நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டு படுத்தீங்கனாலுமே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் மறுக்கா எழுந்து உக்காந்திங்கன்னா ஏப்பம் வந்துடுங்க, ஜீரணம் ஆகிடுங்க. அந்த ஜீரணம் சக்தின்றது அந்த சிறுகுடலை இருக்கிற உணவுகளை வந்து பெருக்குடலுக்கு அனுப்பிச்சு பெருக்குடல் இருக்கிற சிறுகுடலுக்கு மாற்றி அது அந்த சர்க்குலேஷன் ஒன்று நடக்குங்களாமா. அது வலது புறத்தில் கை வச்சு நீங்கள் படுக்கும்போது கொடுக்காதுங்களாமா, ஒரு திம்முன்னு இருக்கிற ஒரு நிலைகள் இருக்குமாமா. அதனால் ஆண் பெண் யாராக இருந்தாலும் இடது கை பக்கம் படுத்து உறங்குங்க, நல்லாயிருக்கும். கிழக்கு பார்த்து தலை வச்சு உறங்குங்க, கெட்ட கனவுகள் வராதுங்க. உறங்கும் போதுங்க திருநூறு எடுத்து நெத்தியில் வச்சு போட்டு உறங்குங்க, நல்ல தூக்கம் வந்துடுங்க. ஒரு தொப்புளுக்கு ஒரு 2 சொட்டு விளக்கெண்ணெய் விட்டு போட்டு தூங்குங்க, உச்சந்தலைக்கும் வச்சுக்கோங்க. இந்த சூடு சம்மந்தமான பிரச்சனை, கண்ணெரிச்சல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் குறைச்சி போடுங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.